எனக்கு <laughs> <laughs> இந்த பேர் பேர் என்ன காரணம் என் நம்பி நாராயணன் ஆமாம் கோவிலுக்கு பேர் நம்பி கோவில் சரிங்க என்னுடைய அப்பாவுக்கு அம்மா பேர் நம்பி அந்த அவரை நம்பின்னு அந்த பேர் எங்கள் அப்பா வந்து நாராயண பக்தர் பிறந்த ஊர் நான் பிறந்த ஊர் வந்து கேரளா திருவனந்தபுரம் பிறந்த நாற்பத்தி ஒன்றாம் நாளைக்கு வந்து மி மூட்டு பேக் நாகர்கோவில் வந்து நாகர்கோவிலுமா ஆக்சுவலாக வந்து இந்த மிசா போராட்டத்தில் கையல் பண்ணாங்க எந்த வருஷம் இது எழுவத்தஞ்ச மாதிரி ஆமாம் எழுபத்தாறு ஜனவரி வசதம் நான் அதை கேட்கலாமா நீங்கள் எப்படி அதை ஃபீல் எப்படி அது அது ரொம்ப கடுமைப்படுத்துனாங்களா என்ன அது ஜனவரி முப்பத்தொன்று நான் அரசு சரி ஆட்சி கலைஞனே தலை வீட்டுக்கு போலீஸ் வந்துடுச்சு உங்களை இது பண்ணல உங்கள் பையனை அரெஸ்ட் பண்ண வந்துருக்காங்க அப்புறம் வந்து நான் வந்து ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன் முரசை முழங்குன்றாமா திண்டுக்கல் ட்ராமா சரி அந்த மாதிரி ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன் அதனால் என்ன ரெஸ்பான்ஸ் சொல்லி அங்கே ஆர்டர் போட்டேன் உங்களுக்கு மேலேருந்து உங்களை அரெஸ்ட் பண்ண வரல உங்க சண்ண அரெஸ்ட் பண்ண வந்துருக்கேன் சார் அவன் நாட் பேருக்கான் நாளைக்கு நைட் தான் வருவான் வந்தோன்னு நானே ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணி வந்து ஆசிக்கு போங்க அப்படி சொல்லி அனுப்பிச்சுட்டார் அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துட்டேன் தலைவரில் பார்த்தேன் ஃபாதரை பார்த்தேன் நான் அரசு பண்ண போய் சொல்லுறது நான் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன் கமிஷனருக்கு ரெடியாக உடனே பிடிச்சி குடிச்சு ரெடியாக ஆகி கிளம்பிட்டேன் எனக்கு ஃபஸ்ட்டு ஜெயிலில் தான் எப்போவுமே கைதிகளை வந்து சிறைக்கு வந்து நைட்டில் உணாட்டக்கூடாது ஆனால் என்னை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நைட் ஒரு நைட்டாக ஏழு போய் உள்ளே போகிறான் எனக்கு சுடுகாடு மாதிரி இருக்கும் மற்ற மருக்கு ரெண்டு மாதிரி இருட்டார் போவேன் கைதிகள்லாம் அங்கே அடிச்சு வச்சுருக்காங்கல்ல அவத்தங்க பாடிக்கிட்டு இருப்பாங்க ஒருத்தங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க பேசிகிட்டு இருப்பாங்க ஒரே சவுண்டு மத்திய சிறை சில கடைசி பிளாக் நைன்த்து பிளாக் அங்கே யாரை அடைச்சி வச்சுருந்தாங்கன்னா அந்த தொழு அந்த பேஷண்ட்டை தான் அங்கே இருந்திருக்கிறாங்க ஏன்னா பஞ்சு அந்த ரத்தம் எல்லாம் சி எல்லாம் செவத்தில் இருக்குது அவன் வரிசையாக ஒரு பதினோரு ரூம்ஸ் அதில் ஒரு தாராளமாக தான் பிடிக்கிறதுனா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் படுக்கலாம் ஒரு ரூம்லேயும் ஒம்பது பேர் பத்து பேர் படித்து படுத்திருக்காரு எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க நான் உள்ளே போனேன் உடனே தெரியாமல் இருக்கலை ஒருத்தர் மீச்சிட்டேன் கையை யாருன்னு பார்த்தா வீரமணி ஓ தம்பி தம்பி முடிச்சார் ஏன்னா சாரிண்ணா நீங்க மத்த மாமாவா அவருக்கு கூப்பிட்டாரு அந்த சென்னை சிறைச்சாலை மருத்துவ பொறுத்த வரைக்கும் என்னன்னா வித்யாசாகர்னு ஒரு சூப்பரன் இருக்கும்ல அந்த சூப்பரன் வந்து பச்சைபாஸ் காலேஜ் டெஸ்ட்ல எலக்ஷன் நிக்கிறாரு அப்போ வந்து எம்விஎன் ஷோம்னு இந்த திமுகல அவரு ஏற்று நெட்ராஜன் எம்என்ராஜன் அவர் ஏற்றுட்டு ஜெயிச்சிட்டாரு அதுல அவருக்கும் அதுவும் மிஸ்ஸா கேதிங்கறது ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா அறுபது ரூபா செலவு பண்ணணும் ஒரு ஒரு ஃபேன் போட்டு கொடுக்கணும் பெண்டு குடுக்கணும் கொசுரை கொடுக்கணும் பேஸ்ட் கொடுக்கணும் பிரெஷ் கொடுக்கணும் எல்லா எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு ஆனா எந்த வசதியும் கிடையாது ஒன்பது பேர் வருஷம் பிள்ளைகள் வச்சிருக்காங்க யூரியனுக்கு ஒரு பானை குடிதண்ணீர் ஒரு பானை பக்கத்து பக்கத்தில் இருக்கும் அந்த மாதிரி அது சில தான் யூரியன் பாஸ் ஆகி பிள்ளை வழியும் ஒன்பது பேர் பொறுத்திருக்கமே ஒன்பது பேர் யூரியன் போனதுலாம் என்ன வருது டார்கெட்லாம் காலையில் தான் எழுச்சி போகணும் ரெண்டு மூணு டேரெக்டாக இருக்கும் அது ஒரு பத்து நிமிஷம் திறப்பாங்க அதுக்குள்ளே நம்ம ஊருக்கு போயிடணும் அந்த மாதிரிலாம் குடும்பம் இருந்துச்சு நைட்டில் எட்டு மணிக்கு மூணு மணிக்கு வருவாங்க ஒரு ஒன்பது பேர் பத்து பேர் வருவாங்க அது ஆயில் கைதி இருக்காங்களா அங்கே ஆமாம் அவங்கள வச்சு அடிக்க வைப்பாங்க ஓப்பா வரிசையாக பத்து ரூபா இருக்குன்னு வச்சுங்களேன் பத்தாம் கூப்பிட்டு அதில் பத்து பேர் வருவாங்க அடி எங்களுக்கு சத்தம் கேட்கும் ஆனால் ஒன்றா நம்பரில் இருக்கோம் அப்போ எங்களுக்கு வர வரைக்கும் நாங்கள் பயந்துட்டு உட்காந்துருக்கணும் அடிச்சு முடிச்சாவிட்டோம் தெ தெளிஞ்சிடுவோம் எழுதி கொடுத்துரு நான் கஷ்டி விட்டு விளக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க ஒரு அஞ்சாறு பேர் எழுதி கொடுத்துருப்பாங்க பயந்து பயிர் அடிப்பை அடி தாங்க முடியாமல் நாங்களாம் முடிய முடியாதுன்னு சொல்லிவிட்டோம் வீரே போனாலும் நாங்கள் வந்து போட முடியாதுன்னு சொல்லிட்டோம் மிஸ்ஸாங்கிறது மெயின்டெனன்ஸ் ஆஃப் இன்டர்னல் செக்யூரிட்டி அது வந்து கோர்ட்டுக்கு போக முடியாது இப்படி நாலு மாதம் அப்படியே இருந்தோம் அதுக்கப்புறம் தலைவர் என்ன பண்ணார் ஜெயிலில் இருக்கிற குடும்பத்தெலாம் பார்க்கணும் கைதிகளை பார்க்கணும் அலோவ் பண்ணிங்கன்னா நாங்கள் ஜெயில் வாசலில் வந்து இன்னும் போகிறோம் அப்படி தலைவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார் பயந்து போய் என்ன பண்ணிட்டாங்க இன்ட்ரிவி கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு தலைவர் கொடுத்தாங்க தலைவர் தான் பார்க்க மாட்டேங்க கட்சிக்காரனால் எவ்வளோ பேர் இருக்கான் என் பிள்ளையா பார்க்குறேன் ஃபஸ்ட்டு பார்க்க மாட்டேன் அவங்களெல்லாம் அலோவ் பண்ணுங்க பண்ண பிறகு நான் பார்க்குறேன் போகிறேன் அப்படி எல்லாரும் பார்த்த போகிறாங்க என்ன பார்த்தாரு அப்போ கூட வரும்போது நான் என்ன பண்ணேன் ஃபுல் போட்டு காய உடம்புலாம் காய் தான் அது சூப்பரன்டே சொல்லி அனுப்புகிறாரு மேலே கூப்பிட்டு இந்த காயெல்லாம் காட்டக்கூடாது ஃபுல் கேஷர்ட்டை போட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் கே போட்டு சொன்னாரு அப்போ தலைவர் தலைவர் புரிஞ்சுக்கிட்டாரு ஒரு வருஷம் கரெக்டாக ஒன் இயர் தான் ஒன் இயர் இவ்வளோ இயர் தான் வெளியில் வந்த பிறகு நாங்களாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் கமிஷன் என்கொயரின்னு ஒன்று போட்டாங்க அதில் போய் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் எல்லாம் பதிவாகிருக்கு நான் எண்பத்தொம்பது ஜெயிச்சி உள்ள போகும்போது தலைவர் செய்ய இருக்காரு அப்போ நான் இதே மாதிரி தான் ஒரு காரணம் இல்லாமல் ஒரு கேஸில் அரஸ்ட் பண்றாங்க நானும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட அனுபவிச்சிருக்கேன் படிக்கும்போது இன்ட்ரெஸ்ட் வரதுக்கு மெயின் காரணம் என்னன்னா நான் வந்து வெரி பிரைட் ஸ்டூடெண்ட் எனக்கு வந்து இந்த ராக்கெட்டுங்கிறது வந்து அப்போ வந்து எனக்கு வந்து தெரியும் ஆனா அந்த ராக்கெட்டி நம்ம பண்ணுவோம் நம்ம முன்னேறும் அதெல்லாம் அற்புதம் ஒரு ஐடியா கிடையாது எனக்கு யுஎஸ்ஐ போய் படிக்கணும் அப்படின்னு ஆசை அப்போ யுஎஸ்ஐக்கு அப்ளை பண்ணேன் பிரின்ஸ்டன்லேயும் அப்ளை பண்ணேன் கலெக்ட்லேயும் அப்ளை பண்ணுவேன் ரெண்டுலேயுமே அட்மிஷன் கிடைச்சிது வந்துருச்சு போகணும் போகும்போது எங்கள் அம்மா வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட் ஆர் டேஸ் ஆர் நம்பர் டாக்டர் சொல்லிட்டாரு நீங்கள் எத்தனை நாள் ஆகும் சொல்ல முடியாது நீ போன உடனே கூட அவர் செத்து போயிடலாம் அப்படின்னா நான் பயந்து போய் உட்காந்துட்டேன் அந்த வருஷம் கட் பண்ணுறேன் அதுக்கடுத்த வருஷமும் கட் பண்ணேன் அடுத்த வருஷம் கட் பண்ணும்போது தான் எங்கள் அம்மாவுக்கு தெரியுது நான் வந்து வேணும்னே அவளுக்கு அப்படின்னு இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு அதுக்கப்புறம் அவங்க இறந்து போயிட்டாங்க ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு நானும் அதுக்காக ஐஎஸ்ஆர் ஜாயின் பண்ணி போயிட்டுருக்கேன் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கும்போது நான் வந்து ஆர்டர்கள் காண்டஸ்ட்ல கண்டுபிடிப்பேன் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு காலகட்டத்தில் அண்ணா வந்து ஒரு ஜட்ஜா இருக்காரு அப்படிதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அண்ணாவை பார்க்குறது அங்கே வச்சு தான் பார்க்குறேன் அண்ணா பார்த்தது அப்போ அம்மா அப்போ தான் பார்க்குறேன் அவர் டேரக்டர் இந்திய எதிர்ப்பு நீங்களே போயிடுங்களா போனீங்களா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் ஆக்சுவலாக பயந்து போயிட்டோம் மதுக்கரையில் வந்து ஷூட்டிங் நடக்குது கோயம்புத்தூர் மதுக்கிற நாங்கள் தொடங்கினது வந்து மதுரையில் கோயம்புத்தூர் இது பண்ணி அது கையை மீறி நாங்க நாங்கள் எதுவுமே வன்முறையில் ஈடுபடுத்துனோன்னா நாங்கள் அதுக்கு போகவே இல்லை நார்மல் ஒரு அவன் வந்து அவங்க மாதிரி ஒரு சாதாரண துப்பாக்கி வச்சு ஷூட் பண்ண மாட்டான் அது எத்தனை பேர் இறந்தாங்க ஆமாம் முன் முந்நூறு பேருக்கு மேலே இருக்கும் ஆனால் வெளியில சொன்னது வந்து பத்து பேர் இருபது பேர் இருபத்தி ரெண்டு பேர் சொன்னாங்க இந்த மொழி வந்து நம்ம இரத்தத்தில் ஊர்னர் இருக்கக்கூடிய தலைவர்களையும் அதுக்காக வேண்டி பாடுபட்டு இருக்கிற ஆள் ஒரு ஆள் தான் இது வந்து முளை முடி பெற்று வந்தது ஒரே ஒரு காரணம் தான் அவருடைய பேச்சு திறன் பேச்சு நாகர் கோவிலில் வந்து திமுக மகாநாடு நடக்குது மழை தண்ணி இது வரைக்கும் நிற்கும் அப்படியே நின்றுட்டு நாங்கள் பேச்சை கேட்குறோம் அது ஒரு மெஸ்மரைசிங் டாக் அப்படியே அந்த கூட்டம் அப்படியே நிற்கும் அவருடைய வார்த்தைகள்லாம் எண்ணப்பட்ட வார்த்தைகள் மிஸ்டர் அண்ணாதுரை ஒரு டேஸ் ஆர் நம்பர்ங்கிற போது பட் மை ஸ்டெப்ஸ் ஆர் மெஷர்டு மெம்பர் இமிடியட் அதாவது அதுக்கு ஒரு நிமிஷம் யோசிக்கிறது கூட கிடையாது ஆங்கிலத்துலேயும் சரி தமிழ்லையும் சரி அவரை பிடிச்சது யாரும் கிடையாது ஏன் அவங்க கலைஞர் எடுத்து அவருடைய பேசுமே வந்து அதுக்குன்னு அதுக்கு இதை எமோஷன் இருக்கும் ஒரு மாதிரி இது உறங்கிட்டு இருக்காங்க முடிச்சிருவான் திருக்குறளுக்கு உறை எழுதிருக்காங்கல்ல பரிமையில எழுதி இருக்காரு அப்போ குரு இவர் எழுதி இருக்கிறதுல தெய்வம் தொழாள் கொழுந்தன் தொழு எழுவாள் பெய்யனும் பெய்யும் மலை அந்த இன்டர்பிரெண்டேஷன் வந்து யாருமே சொல்லலை அண்ணாக்கிட்ட நேரில் பேசியிருக்கீங்களா பேசியிருக்கேன் நான் பேசியிருக்கேன் அந்த என்ன இந்த விஷயம் பேசிருக்கீங்க என்ன துலம் ஞாபகம் இருக்குது ரெண்டு மூணு ஞாபகம் இருக்குது எனக்கு அவருக்கு என்ன விஷயம் ஒன்றே ஒன்றும் எனக்கும் தமிழ் பிடிக்கும் அவருக்கு தமிழ் பிடிக்கும் அப்போ ஆக்சுவலாகவே அந்த சமயத்தில் வந்து தமிழுக்காக வேலை பார்க்கலாங்கிற அளவுக்கு நாங்கள் வந்துச்சோம் அப்போ அவர் சொன்னார் இங்கெல்லாம் முதல்ல நாட்டுக்கு பண்ணி போங்க முன்பை இங்கே வராதிங்க ஸ்கூலில் போது இளைஞர் திமுக ஒரு மண்டலம் வச்சிருந்தேன் அப்போ அவருக்கு விழா நடத்தணும்னு சொல்லி நான் பிளான் பண்ணுறேன் அப்போ அவர் வீட்டுக்கு போகிறேன் அவர் உடம்பு சரியில்லாதான் பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க அவங்க இது எப்படியா இருந்தால் மெசேஜ் போய் எதுக்கு வரலாம் வசூல் அப்படின்ட்டு அவருடைய காரை அனுப்பிச்சு வைக்கிறாரு இந்த கார் நம்பர் கூட ஞாபகம் இருக்கு சரான் டிரபிள் சீரல் அந்த கார் நம்பர் வந்திருக்காரு

பொதிகை மலைன்னு சொல்லக்கூடியது அதுதான் அதுக்கு மேக்க அதுக்கு பேக்கில் இருக்கக்கூடியது பேர் மகேந்திரகிரி இந்த இந்த வந்து பொதிகைன்னு வைக்காமல் மகேந்திரகிரின்னு பேரை தப்பாக வச்சுட்டோம் நான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு தடவை அந்த மலைக்கு மேலே ஏறி இருப்பேன் இன்றைக்கு உள்ள மலையில் இன்றைக்கு உள்ள மலையில் ரோடு கீடு எல்லாம் இருக்குது அன்றைக்கி காடு நாகப்பாம்பும் அது அந்த மாதிரி மலையில் ஏறி போயிருக்கோம் கீழடி பொருணையெல்லாம் பார்த்துருக்கீங்க கீழடி ஆராய்ச்சி தான் சார் கீழடியை பற்றி எனக்கு வந்து ஒரு கருத்து இருக்குது கீழடி பற்றி இல்லை பொருணையை பற்றி ஒரு கருத்து இருக்குது அது வந்து ஒன்றிய அரசு கோபத் பண்ணாங்க நல்லா வரும் உண்மை உண்மையா தான் நிற்கும் நம்முடைய சங்க இலக்கியங்கள்ல இதனுடைய சான்றுகள் இருக்கு பூம்புகார் நம்ம வந்து கடல் காவிரி பண்றோம் அது கலைஞர் இருக்கும் போது பண்ணாரு அதுக்கு அப்புறம் வந்து ஏன் உண்மை பண்ணலன்னு எனக்கு தெரியல அது கவர்மெண்ட் மாறதுனால அப்படியே கொடுத்தாங்க அது நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் ஆரம்பிச்சாங்க சார் ஆமா எனக்கு மாத்திரம் தான் நம்பி இருக்காது வேற இல்லை இப்போ வந்து காலை உணவு நீங்கள் கொடுக்குறீங்களா இது ஒன் ஆஃப் இப்போ என்ன அடிப்படை தேவை நமக்கு மக்களை வந்து ஓரளவுக்கு அறிவு எஜுகேஷன் கொண்டு வரணும் இப்போ காமராஜிக்கு வந்து மதிய உணவு திட்டம் பேர் கொடுத்ததோ கரெக்ட் அது மாதிரி திராவிட அரசு வந்து காலை உணவு திட்டம் வந்து கரெக்ட் கரெக்ட் பேர் கிடைக்க ஆமாம் ஆமாம் விண்வெளி தரும்புகள் எனக்கு ஏற்பட்ட துன்பம் வாழ்க்கை செல் தமிழ் டிரான்ஸ்லேஷன் மாதிரியே இருக்காது உண்மையிலேயே தமிழ் எழுதுன மாதிரி இருக்கும்